தாத்தா சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க.
ஆ, எந்த ஊர் நீங்கள்?
வாணியம்பாடிங்க.
வாணியம்பாடி. இங்கே எப்படி வந்தீங்க?
அனாதை வந்துட்டுங்க.
எப்படி அனாதை வந்தீங்க?
அனாதை வந்து விட்டாங்க, விட்டு போயிட்டாங்க.
விட்டு போயிட்டாங்களா?
அதுதான் பசிக்குது.
பசிக்குதா?
ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
இங்கே தாங்கிறாரு அவரு.
அதான் தாத்தா, இப்போது அழுவாதீங்க, கண்ணதோடைங்க. ஏன் அழுவுறீங்க? விடுங்க. இது பாருங்க, அந்த அம்மா வந்து எவ்வளோ ஆசையாக வந்து பாசமாக சொல்கிறாங்க.
அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
உங்களை பார்த்துக்கிட்டு ஆள் இருக்குது, கவலைப்படாதீங்க.
ஆ சரிங்க. பசங்க வந்தாங்க, விட்டு போயிட்டாங்க.
என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க?
இட்டுன்னு வந்தாங்க, விட்டாங்க.
இல்லை, நான் அது கேட்கல தாத்தா. உங்களை என்ன சொல்லி ஊர்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க?
வீட்லேருந்து வா வைப்பானாங்க, அவ்வளோதான்.
வா போகலான்னாங்க, நீங்கள் கிளம்பி வந்துட்டீங்க.
ம்.
ஆ ஆ
நடக்க முடியாது, நடக்கிறது கிடையாது. நான் வந்து நேர்ப்பாரு, இதை உட்காந்துப்பாரு.
ஆ.
நான் வந்து நேர் வருவார். இங்கே தான் இருக்கிறாரு. நான் நடந்து போகிறதுக்கு முடியல.
எப்படிக்கா இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து வளர்க்குறாங்க.
அதுதாம்மா அதெல்லாம் நினச்சா ரொம்ப கஷ்டம்.
ஆ.
நடந்து போகிறதுக்கு முடியல, ஒரு பாத்ரூமும் போக முடியல.
ம். ஆ,
அங்கேருந்து நடந்து போய் வெயில ஒரு நெயிலுக்கு உட்கார கூட அவரால் முடியல.
புரியுது புரியுது.
ரொம்ப கஷ்டப்படுறாரு.
அவர்கிட்ட கேட்குறேன் நான், என்ன சொல்கிறாரு பார்த்துட்டு. ஏன்னா ஓம் கிம் முடிஞ்சா சேர்த்து விட்ருவோம்.
அதுதான் என்ன உனக்கு 3
3.
3 பசங்க.
புள்ளைய இப்படியே வளர்த்துருப்பாங்க, கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்களாம்மா.
ஆமாம்.
கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இதுமாரி கஷ்டப்படுறாங்களே, எல்லாம் எவ்வளோ தப்பு. இப்போ அவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்குல்லம்மா.
அதான்க்கா, இப்போ தெரியாது அவங்களுக்கு.
ஆ ம்
அவங்க பிள்ளைங்க வந்து வளர்த்து தாத்தாவை மாதிரி கூட்டு வந்து ரோட்டில் விடுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வலிக்கும், ஐயோ நம்ம அப்பா நம்ம இப்படி விட்டுட்டோமேன்னு சொல்லி.
ம் அங்கே உட்காந்துருந்தாரு.
ஆ
அங்கே இருந்து வந்து இங்கே உட்காந்து ஒருத்தங்க தான் லுங்கி கொடுத்தாங்க, ஒருத்தங்க வச்சுட்டு கொடுத்தாங்க.
ஆ.
ம்.
இப்போ எத்தனை நாளாக இங்கே இருக்கீங்க?
5 நாள் இருக்கிறேங்க.
5. இப்போ தான் விட்டு போனாங்களா?
ஆமாங்க.
5 நாளா இல்லை, இப்போ கிடையாது.
ஆ.
பொங்கலுக்கு முன்ன முன்ன வந்தார்.
என்ன பசிக்குது.
நான் தாத்தா, நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா தான் போவேன்.
ஆ சரிங்க சரிங்க.
நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆ.
அதை எட்டு மாதிரி ஓம் இருக்கிற மாதிரி எட்டு மாதிரி பார்க்குற மாதிரி விஷயத்த விட பரவாயில்ல.
நீங்கள் எங்கன்னா போய் இருக்கீங்களா?
வானம் பசிக்குது.
நான் உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன். எங்கேயும் சரி, நீங்கள் சாப்பாடு வேணும் வரேன்.
அவருக்கு பசி ஃபஸ்ட்டு, அவர் மெயின் பசி தான் இருக்குது.
ஆ.
இப்போ நாங்களும் வேலை செய்கிறோம், எங்களாலையும் ஒத்தி நம்ம என்ன பண்ண முடியும்?
எப்படிக்கா இந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தவங்க?
இருக்கிறாங்களே, என்ன பண்ணுறது? இப்போ அவங்களுக்கும் பிள்ளைங்க இருந்து அந்த பிள்ளைங்களுக்கும் அவங்க நிலைமை வரும்ல, நம்மளுக்கும் இந்த நிலைமை தான். இப்போ சரி, வீட்டில் மருமக இருக்கிறா, இப்போ அவங்க மருமக இருக்கிறாங்க. அவங்க சொல்ல, எங்கள் அப்பா அம்மா நான் பாப்பண்டி, நீ என்ன கேட்குறேன்னு அந்த கேட்குறது வார்த்தை அவர் கிடையாது.
ஆ.
அவங்க பிள்ளைங்களுக்கு பாண்டி புள்ளிக்கு பயந்து நீ விட்டு போனால் இந்த நிலத்தை உனக்கு வரும் கண்டிப்பாக.
ஆமாம், அதே தான் அதே தான்.
அவங்க நிலமை வரும் அவங்களுக்கு. நம்மள யாரும் சொல்ல முடியல நம்மளால.
ஆ.
நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தூக்கி உட்கார நம்மளால முடியல. ஆனால் ரொம்ப கஷ்டமா இருக்குது. அங்கே வெயில் இருக்கிற இப்போதான் கொஞ்சம் வந்து இங்கே வந்து.
நான் வரேன் தாத்தா, நான் எங்கேயும். சரிக்கா, சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன் உனக்கு.
ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா. ஒரு பாத்ரூம் போய் வரல போய் போக முடியலம்மா. ரொம்ப பாத்ரூம் போய் போக முடியல.
அதான் இங்கே தான் பாத்ரூம் போயிட்டுருக்காரு.
இப்போ ஒரு பாத்ரூம் உட்காந்துங்கிறாரு.
சரி, நான் வாங்கிட்டு வரேன்.
சரி.
நான் உட்காருங்க, உடனே உட்காருங்க, நிமிந்து உட்காருங்க, சாப்பிடுங்களா. சூடாக இருக்குது. கல்யாணம் பண்ணிட்டீங்களா பசங்களுக்கு?
நல்லா நல்லாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, எல்லாம் போச்சு.
ஆ. சாப்பிடலாம், ஊட்டி விடுவா?
சாப்பிடுவாங்க.
காலைல சாப்பிட்டீங்களா?
ஆ, இல்லைங்க.
காலைல சாப்பிட்லையா? நேற்று சாப்பிட்டீங்களா?
ம்.
இப்போ வந்து ஹோமில் எங்கேனா சேர்த்து விட்டோமா உங்களை?
ம்.
ஆ, அங்கே ஹோமில் போயிருக்கீங்களா?
ம்.
உங்கள் பேர் என்னது?
மூர்த்திங்க.
ஆ, சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லுங்கள்.
மூர்த்தி. மூர்த்திங்க.
மூர்த்தியா? மூர்த்தி. ஹலோ.
பிரதர் வணக்கம்.
ஆ, அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்ல
அண்ணா சென்னை வந்துட்டீங்களாண்ணா? அண்ணா பிரேக் ஆகுது.
ஹலோ.
அண்ணா சென்னை வந்துட்டீங்களாண்ணா?
வந்துட்டேன் பிரதர்.
ஆ, இப்போ வெளில இருக்கீங்களா இல்லை?
என்னாச்சு பிரதர்?
இல்லைண்ணா, இங்கே நம்ம இங்கே மெரினா பீச்சில் வந்து ஒரு தாத்தா வந்து ஒரு 5 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு வந்து விட்டு போயிட்டாங்களாண்ணா. வீட்டில் அவங்க பசங்க வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காரு, நடக்க முடியல, காலில் அடிபட்டிருக்கு.
அப்படி அவர் போட்டோ லொகேஷன் மட்டும் எனக்கு உடனே போட்டு விடுங்க. எனக்கு அவர் போட்டோ லொகேஷன் மட்டும் போடுங்க.
ஓகேண்ணா.
நான் எவ்வளவு நேரத்துல வரேன்னு உங்களுக்கு இப்ப இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே
ஆ தாத்தா, அண்ணங்கிட்ட பேசியிருக்கேன், நீங்கள் அங்கே போகிறீங்களா?
ம். ம், பாருங்க.
ஏன்னா இங்கேருந்து உங்களால் கஷ்டப்பட முடியாது.
ரொம்ப கஷ்டங்க.
ஆ சரிங்களா. நான்
ம் ம்.
மூர்த்தி தானே உங்கள் பேர்?
ஆமாங்க.
தண்ணி வேணுமா? சாப்பிடுங்க.
சரிங்க.
கால் என்ன ஆச்சு?
அடுப்பு.
எப்போ இப்போ தான் அடிபட்டுச்சா? எப்போ அடிபட்டுச்சா?
5 நாள்.
5 நாள். ஓ, ஊர்லேருந்து இங்கே வந்து தான் அடிபட்டுச்சு.
ஆமாம்.
எங்கே விழுந்தீங்க?
ரயில்.
ட்ரெயின்லையா?
இந்த ரயில் அடிச்சு.
ட்ரெயினில் அடிபட்டுச்சா? அழுவாதீங்க, சாப்பிடுங்க. அழுவாதீங்க, சாப்பிடுங்க.
ஓகே பிரதர், இந்த ஆம்புலன்ஸ் எத்தனை மணிக்கு வருதுன்னு நான் இப்ப கேட்டுட்டு உடனே உங்களுக்கு சொல்றேன். நீங்க எப்படியாச்சும் ரெஸ்கியூ பண்ணிடலாம், வேற ஒன்றும் பிரச்சனை.
இன்னும் நடக்க முடியாது அவங்களால. ம், எதுவுமே பண்ண முடியல.
புது வண்டியா?
எடுக்கிறதே இல்லையா? எடுக்கிறதே இல்லையா? இதுதான் கூறு போட்டேன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நாள் தான் கூறு போட்டேன்ல, சைதாப்பேட்டை அந்த சப்வேக்குள்ளார போய் அந்த மிலிட்ரிக்காரர் இருக்கார்ல, அவரு
கிளவுஸ் எடுத்து
பேர் என்னங்கய்யா?
பூர்த்திங்க. பூர்த்தி.
மூர்த்தி.
காலில்
காலை எப்போ இருந்து?
இப்போ 5 நாள் ஆச்சு.
எறும்பு ஃபுல்லா
5 நாளா? எந்த ஊர்?
வாணியம்பாடி.
வாணியம்பாடி. இங்கே எப்படி வந்தீங்க?
அப்படியே விட்டுங்க போயிட்டாங்க.
பிள்ளைங்க தான் வந்து
விட்டுட்டு போயிட்டாங்களா?
வாயை மடக்குங்க, வாயை மடக்குங்க. அவசரப்படுறா. ஆ இல்லை விடுங்க. ஆ வெரி குட். அவ்வளோதான் தாத்தா, முடிஞ்சு. என்னண்ணா வாண்ணா.
காலை முடிஞ்ச அளவுக்கு நீட்டிக்கோங்க. கால் நீட்டிட்டு மேலே அடிக்க போதும் கீழே.
படுங்க படுங்க, தலை கீழே வைங்க, தலை கீழே வைங்க, தலை கீழே வச்சு நல்லா படுங்க. ஆ நல்லா நார்மலாக படுங்க.
போதும் போதும். நீ அந்த சிசருக்கு சிசர்லாம் அப்படியே இருக்குல்ல.
தாத்தா நல்லபடியாக போயிட்டு வரியா? ஆ ஹோமில் போய் இரி, உனக்கு எதுன்னா பார்த்துக்கலாம் சரியா?
நல்லா பார்த்துப்பாங்க உங்களை, சரிங்களா? ஆ நேற்று சொன்ன ஞாபகம் இருக்குதா? வந்து அந்த அண்ணன் தான், அந்த அண்ணன் எல்லாம் முடிஞ்சிருக்காது எதுவுமே.
நல்லா
அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னோன்னே வந்தார் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு. பத்திரமா போய் அங்கே இருங்க, கால்லாம் சரியாயிடும், சரிங்களா?
சரிங்க.
ஹலோ.
கையை உள்ளார வச்சுக்கோங்க.
ஆ
கையை உள்ளார வைங்க. ஆ.
ஆ ஆ சதாம் வருவார். அப்படி அவர் வண்டி இல்லை அப்படின்னா என் வண்டியில அவர்கிட்ட கேளுங்க. அவர் வண்டி இல்லைன்னா எனக்கு
தாத்தா போயிட்டு வரட்டுமா? பத்திரமா பார்த்துப்பாங்க, சரிங்களா? எதுக்கும் கவலைப்படாதீங்க, கால்லாம் சரியாயிடும், சரிங்களா?
ஒன்றுங்க.
நல்லா பார்த்துப்பாங்க,
நல்லா
பண்ணல அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துல
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்க.
வரேண்ணா. ஆ
என் வண்டி செக்ஷன் வண்டி தான், நல்லா நீட்டா இருக்கும்.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
ஆமா, பாக்கு போடாம இருக்க மாட்டேனா.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேம்மா, வாப்போம், சந்தோஷம்.
நீங்கள் இல்லாத விஷயத்த பண்ணிருக்க முடியாது.
எல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம வேலை அதை நல்லபடியாக செஞ்சு கொடுங்க.
நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.